அன்புள்ள கொண்டரங்கி தனசேகர் யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களே, இன்னைக்கு வந்து ஒரு பேசப்படாத சப்ஜெக்ட். எப்பவுமே ஜாதகத்துக்குள்ள மட்டும், ஜாதக அதாவது ஜோதிடத்துல பார்க்குறவங்களுக்கு மட்டும் அப்பப்போ எல்லா ஜோதிடர்களும் சொல்லுவாங்க, இந்த ஆயுள் எவ்வளவு இருக்கும், மரணம் சம்பந்தப்பட்ட விஷயங்க. இது நிறைய பேர்த்துக்கு வந்து நான் ரொம்ப டீட்டெயிலாக இதை நாம் சொல்லக்கூடாது, ஏன்னா அந்தந்த ஜாதகம் தான் அது அது வந்து எடுக்கும். ஆனால் யாரு தீர்மானிக்கிறா? இறைவன் தீர்மானிக்கிறார், அது தெரியும். ஆனால் சின்ன குழந்தைங்க, பெரியவங்க, நடுத்தர வர்க்கம் எல்லாருமே அந்தந்த வயது, அதாவது வந்து கைக்கு, அதாவது பிறந்த குழந்தையிலிருந்து நூறு வயசு வாழ்ந்த வரைக்கும் அவங்கவுங்க அந்த அந்த ஒரு வயசுல அந்த அந்த மாதத்துல எல்லாருமே இறந்துருப்பாங்க. சரி, அப்படின்னா அதை தீர்மானிக்கிறது ஜோதிடத்துல யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல எல்லாருக்கும் தெரிஞ்சது சனி. சனிதான் முதல்ல ஆயுள் காரகனாக பாவிக்கப்படுறார். சரிங்களா இல்லையா? சனி உடைய அனுமதி இல்லாமல் ஆயுள் வராது, புரிஞ்சுக்கணும். மற்றவங்க எல்லாருமே கட்டமைத்து கொடுப்பாங்க, அதை வரிசையா உங்களுக்கு விளக்குறேன். அடுத்தது அந்த நாளை தீர்மானிக்கிறது சந்திரன். இந்த நாள்ல இறக்குறதுங்கிற தீர்மானிக்கிறது சந்திரன். அடுத்தது அந்த நபரை சடலமாக்குறது. உயிரோட இருந்தா ராத்திரி வரைக்கும் பத்து மணி வரைக்கும் உயிரோட இருந்தா, பத்து ஒண்ணுக்கு உயிர் இல்லை, காலையில எட்டு மணிக்கு உயிர் இருந்தது, எட்டு ஒண்ணுக்கு உயிர் இல்லை, இந்த ஒரு நிமிஷத்துல சடலமாக பாடி அப்படின்னு நம்ம பேரை மாத்தி விட்டுறாங்க பாத்தீங்களா? புரியுதுங்களா இல்லையா? ஒரு ஒருத்தருக்கு ஒரு பேர் இருக்கும், அந்த பேரை என்ன பண்ணிடுது, பாடின்னு மாத்தி வர்றது, பிரேதம் சடலம் அப்படின்னு மாத்தி வர்றது யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ப முடியாது, நம்பிதான் ஆகணும், மாந்தி அப்படிங்கிற கிரகம். இந்த மூணு பேர் தான் தீர்மானிக்கிறது. இவங்க அனுமதி இல்லாம, இந்த மாந்தி அனுமதி இல்லாம சடலம் ஆக மாட்டாங்க. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். மாந்தி அனுமதி இல்லாம பிரசன்னத்துல அஷ்டமங்கள பிரசன்னமாக இருக்கலாம், எதா இருந்தாலும் சரி. ஒரு ஆயுள் கணிதம் கணிக்கிறதுக்கு நானும் இதுவரைக்கும் நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறது இந்த மாந்திய எடுக்காம நாம ஆயுளை தீர்மானிக்கவே முடியாது. பிரசன்ன கணக்குல வந்து உட்கார்ந்துக்கும், ஏதோ ஒரு விதத்துல வந்து உட்கார்ந்துக்கும். சில ஜோதிடர்கள் இந்த மாந்திய பிறப்பு ஜாதகக்குள்ள எழுத மாட்டாங்க, தேவையில்லாத எதுக்கு போய் எழுதிட்டு அப்படின்னு. இந்த மாந்தி குளிகன்கிற கணக்குக்குள்ளையும் பேசுவாங்க. ஆனா மாந்தி தான் இங்க சடலமாக்கப்படும். இந்த இந்த இத கணக்கு. இதுக்கு திசா புத்தி, அந்தரம், சூட்சுமாந்தரம், மாரக பாதகம், அஷ்டமாதிபதி. இதுக்கப்புறமா இது ஒரு இது அன்னைக்கு நாள்ல தீர்மானிக்கக்கூடிய விஷயங்க, நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த நாள்ல, சரிங்களா? திடீர்னு எமர்ஜென்சிக்கு வர்றாங்க, இன்னும் டாக்டருக்கு இப்போ ஒன்றும் சொல்லலை, நிறைய ஜாதகம் அந்த மாதிரி வந்திருக்கு. இந்த மூணு பேர் கன்ஜெக்ட் ஆறாங்கன்னா அடுத்த நாள் ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படிங்கிற கணக்கு தான் போகும்னு எடுத்துக்கணும். இந்த அந்தர கணக்கெல்லாம் கொஞ்சம் போட்டோம்னா ஏதோ ரெண்டு வாரம் மூணு வாரத்துக்கு பேசலாம். புத்தி கணக்கு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ஆறு மாசத்துக்கு பேசலாம், அவ்வளவுதான். ஒரு பெரிய திசா வருது அப்படின்னா மாரக பாதம் கட்டுனா அது திசாவது தான் கடைசி திசா அப்படின்னு சொல்லலாம். பர்டிகுலர் டே இவங்க தான். செகண்ட், அந்த லக்னத்தினுடைய ஒவ்வொரு லக்னத்துக்கும் அஷ்டமாதிபதி இருக்கார், ஆயுள் ஸ்தானாதிபதினு இருக்கார். மேஷ லக்னமாக இருந்தா செவ்வாய் ஆயுள் ஸ்தானாதிபதி, உங்க லக்னாதிபதியே லக்னம் தான், இங்க ராசி கிடையாது. ராசி உங்களுக்கு அன்னைக்கே தீர்மானிச்சிருது. ரிஷப லக்னத்துக்கு எட்டுக்குடையவன் குரு ஆயுளை எடுக்கிறதுல இந்தாப்பா ஆயுளை நான் வந்து முடிக்கிறேன் அப்படின்னு சொல்றது சொல்லட்ட வருவார். ஆனா மற்றவங்கள சப்போர்ட் பண்ணணும், எல்லாரும் சேர்ந்துதான் கூட்டாதான் நடக்கும். மிதுனத்துக்கு எட்டுக்குடையவன் சனி, பாக்கியாதிபதியே முடிச்சு விட்டுருவார். கடகத்துக்கு எட்டுக்குடையவன் சனி, சிம்மத்துக்கு எட்டுக்குடையவன் யாரு? குரு, யோகாதிபதி பாக்கியாதிபதியே முடிச்சு விட்டுருவார். கன்னியா லக்னத்துக்கு எட்டுக்குடையவன் செவ்வாய், அவரே மாரகத்தை கொடுக்கிறது, அஷ்டமாதிபதி. துலாத்துக்கு லக்னாதிபதியே அஷ்டமாதிபதி, அவரும் அப்படியே அந்த வேலையை பார்ப்பார் ஆயுள் ஸ்தானாதிபதியாக. விருச்சிகத்துக்கு எட்டுக்குடையவன் புதன் அஷ்டமாதிபதி. தனுசுக்கு எட்டுக்குடையவன் ஆயுள் ஸ்தானாதிபதி சந்திரன். மகரத்துக்கு எட்டுக்குடையவன் சூரியன் ஆயுள் ஸ்தானாதிபதி. கும்பத்துக்கு எட்டுக்குடையவன் புதன் ஆயுள் ஸ்தானாதிபதி. மீனத்துக்கு எட்டுக்குடையவன் சுக்கிரன் பாபி, இவர் தான் ஆயுள் ஸ்தானாதிபதி. இவங்க தான் ஆயுள் ஸ்தானாதிபதி தான் எட்டாம் வீட்டு அதிபதி. இங்க ஆறாம் இடம் தொடர்பு வர்றவங்க ஒரு குரூப் இருப்பாங்க, ஆறாம் வீட்டு தொடர்பு இல்லாம வர்றது ஒரு குரூப் இருப்பாங்க. மரணத்தை மரணத்துக்கு போகிறது அது என்னங்க ரெண்டாப்பு. இப்ப சடனா ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, சடனா அவங்களுக்கு ஒரு ஹார்ட் அட்டாக் டக்குன்னு நடந்து முடிஞ்சது. இப்ப இதெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நோயே கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கணும். ஆறாம் வீடு, ஆறாம் வீட்டு அதிபதியுடைய கணக்கு என்ன? நோய். ஒரு சில பேர் அந்த நோய் வந்துடும், அந்த நோயால இறப்பாங்க. கேன்சர் வரும், இல்லை ஏதாவது உடம்புக்குள்ள ஏதாவது நோய், அந்த நோயே அவனை மெல்ல மெல்ல கொன்னு அப்படியே க கழிச்சு விட்டுரும். அது லக்னாதிபதி ஆறாம் வீட்டு தொடர்பு, ஆறு கூடையவன் எட்டு தொடர்பு, இது எல்லாம் அப்படியே எட்டு ஆறு தொடர்பு, இந்த ஒன்னு ஆறு எட்டு தொடர்பு, சுகஸ்தானம் நாலாம் இடம் கெடுறது, இதெல்லாம் கன்ஜெக்ட் ஆகி மாரக பாதக திசாக்கள் நடக்கும் பொழுது அப்படியே மெல்ல மெல்ல கழியுது. அதாவது நோய் வந்து கழியிறது, இன்னொன்னு சடனாக நடக்கிறது.
அப்போ ஆறாம் வீட்டு தொடர்பு இருந்து இறப்பவங்க ஒரு குரூப் இருக்கிறாங்க. ஆறாம் வீட்டு தொடர்பே இல்லாம சடனா நடக்கிறது, அது வந்து எது வேணா இருக்கலாம். இப்ப வந்து செல்ஃபி எடுக்க போய் மேல பாத்தீங்கன்னா நின்றுட்டு திடீர்னு தவறி விழுகிற குரூப் சுத்திக்கிட்டு இருக்குது. அப்புறம் தானே தற்கொலை பண்ணிக்கிறது, தன்னுடைய உயிரை தற்கொலை பண்ணிக்கிறது ஒரு குரூப் இருக்குது. சில மென்டலுக்கும் இருக்குது அது தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு. இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்தை சாராம நடக்கக்கூடிய. இப்ப இவங்களுக்கெல்லாம் இப்ப சில பேருக்கு நோய் தான் சம்பந்தம் சொல்வீங்க. நோய் இல்லாத வர்றவங்களுக்கு என்ன கணக்கு? அந்த திசா தீர்மானிக்குது. ஆறாம் வீட்டை தொடர்பு இல்லாத வர்றவங்களுக்கு திசா முக்கியமா தீர்மானிக்குது. புத்தி, அந்தரம். அப்போ திசா புக்தி அந்தரத்துக்குள்ள அப்போ மேஷத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா மாரக பாதங்களை நாம சொல்லணும். இங்க நம்ம சரம், ஸ்திரம், உபயம் அப்படின்னு மூணா பிரிக்கிறோம். இந்த சரலக்னத்துக்காரர்களுக்கு மேஷம், கடகத்துக்காரங்க, துலா லக்னத்துக்காரங்க, மகர லக்னத்துக்காரங்களுக்கு மாரக ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது இரண்டாம் இடம், ஏழாம் இடம். இரண்டாம் வீட்டதிபதியும் ஏழாம் வீட்டதிபதியும் மாரகாதிபதிகளாக செயல்படுவாங்க. பாதகாதிபதியாக பதினொன்னாம் வீட்டதிபதி செயல்படுவார். அப்போ சரத்துக்கு நாம கவனிக்க வேண்டியது ரெண்டு ஏழு பதினொன்னு கணக்கு வச்சுக்கலாம். ரெண்டு ஏழு பதினொன்னு, ரெண்டு ஏழு பதினொன்னு, ரெண்டு ஏழு பதினொன்னு, ரெண்டு ஏழு பதினொன்னு. ரிஷபத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா மாரக பாதங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது மாரக அதிபதிகளாக வரக்கூடியவங்க அதாவது வந்து மூணு எட்டு, அதாவது ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம், இதுக்கெல்லாம் மூணு எட்டுக்குடையவங்க. இங்க பாதகாதிபதியாக யார் வருவாங்க? ஒன்பதாம் வீட்டு அதிபதி வருவார். அப்போ மூணு எட்டு ஒன்பது, மூணு எட்டு ஒன்பது, மூணு எட்டு ஒன்பது, மூணு எட்டு ஒன்பது. இந்த அதிபதிகளுடைய திசா புக்திகள் நடக்கும் போதும் கவனமா இருக்கணும். அடுத்தது இந்த மிதுனம், கன்னி, தனுசு, இது உபய லக்னங்கள்னு சொல்றோம். இதுக்கு ஏழு பதினொன்னு பாதக மாரகங்களாக செயல்படும். ஏழு பதினொன்னு, ஏழு பதினொன்னு, ஏழு பதினொன்னு. இந்த அடிப்படைக்குள்ள நாம எடுக்கணும். இது அடிப்படை. இந்த அடிப்படைக்குள்ளதான் நட்சத்திர சாரத்தை நாம கவனிக்கணும். இந்த இடத்துலதான் நாம நவாம்சத்துக்குள்ள நாம வேலை செய்யும். நம்ம நவாம்சம் சாதாரண காட்டாதுங்க. வெறுமனே திருமணம் தொழிலுங்க ஒரு வார்த்தை போட்டு முடிச்சிட்டாங்க. ஆனா நட்சத்திர பகை அங்க வந்தா இளம் வயதிலேயே சிறுநீரக செயலிழப்பு வந்து போனவங்க இருக்கிறாங்க. இளம் வயதிலேயே ஹார்ட் அட்டாக் வந்து போனவங்க இருக்கிறாங்க. நல்லா இருக்கிறவங்க திடீர்னு டாக்டர் பல பேர்த்துக்கு வைத்தியம் பார்த்துருப்பாங்க, திடீர்னு இது நட்சத்திர பகையால் வர்றது. அதை இங்க விளக்க முடியாது, அது என்னுடைய ஃபார்முலா.
அப்போ இரண்டு ஏழு பதினொன்னு மூணு எட்டு ஒன்பது ஏழு பதினொன்னு இந்த விஷயங்களை நாம கவனிக்கணும். ஒரு சாதாரணமா சொல்லிட்டேன், ஆனா இதுக்கு ரெண்டு மணி நேரம் கிளாஸ் எடுக்கணும், பன்னெண்டு வீடியோ போட்டாதான் புரியும். ஆல்ரெடி நான் போட்டு வச்சிருக்கிறேன், சரிங்களா? அப்போ நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது அந்த நாள், அதே மாதிரி பாதக மாரகங்கள். நான் இதை பத்தி விரிவா சொல்றேன், ஆனா இத ஓரளவுக்கு ஜோதிடம் தெரிஞ்சவங்க இதை புரிஞ்சிருப்பாங்க. அப்போ நமக்கு வந்து இப்போ நீங்க கன்னியா லக்னத்துல பிறக்குறீங்க, அப்ப ஏழுக்குடைய குருவும் பதினொன்னுக்குடைய சந்திரனும் எனக்கு மாரகாதிபதி, அஷ்டமாதிபதி அப்படிங்கிறவர் செவ்வாய், நோட் பண்ணிக்கணும். இதுக்கப்புறம் இன்னும் இருக்குது அஷ்டமாதிபதி நட்சத்திரம். இந்த அதே மாதிரி இந்த ஏழு பதினொன்னு கூடிய நட்சத்திரங்களை வாங்கக்கூடிய திசாபுக்திகள். மேஷத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்னு கூடியவர்கள் இந்த அதிபதிகளுடைய நட்சத்திரங்களை வாங்கி ஒரு திசா நடக்கும், இதுவும் பாதகமாரமா வேலை செய்யும். மாந்தி நிற்கக்கூடிய நட்சத்திரத்துல ஒரு நட்சத்திரம் நிக்குது, மாந்தி வந்து சுவாதியில நிக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த சுவாதிக்கு மூணு நட்சத்திரங்கள் கணக்கு, ராகு நட்சத்திரம் கணக்கு வருமா? சுவாதி, சதயம், திருவாதிரை, இந்த மூணு நட்சத்திரங்களையும் ஒரு கிரகம் இருந்தா மாந்திக்கு ஈக்குவலா அதுவும் வேலை செஞ்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்கும். அப்போ இது பெரிய பறந்து விட்டு கணிதம் போயிட்டே இருக்கும், பேசிக்கிட்டே இருக்கலாம். அடுத்தடுத்த வீடியோக்குள்ள சொல்றேன். கொஞ்சம் இதுவே ஒரு தம்பா இருக்கு உங்களுக்கு. கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நன்றி, நமசிவாய்.